சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. அதாவது கந்த சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பையில் கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பது அதன் அர்த்தம். தற்போது கந்தசஷ்டி விரதம் துவங்கியுள்ளது. ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து வருகிறார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கந்தசஷ்டி விரதம் இருப்பதுடன் அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடலில் ஒரு பாடலை பாடினால் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உருவாகும். அந்த பாடலை உங்களுக்காக தருகிறோம். சகமாயையுற்ற நகவாழ்வில் வைத்த திருமாது கற்பமுடலூரி தெசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி வழியாதனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமித்த குரமாதினுக்கு முளை மேல் அணைக்க வருநீதா முதுமாமரைக்கில் ஒரு மாபொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. இதன் பொருளை பார்ப்போம். இந்த உலக மாயையில் சிக்குண்டு எனது இல்லற வாழ்வில் எனக்கு கிட்டிய அழகிய மனைவியின் கருவில் உருவாகி அவளது உடலில் ஊறி 10 மாதம் கற்பத்தில் வளர்ந்து நல்ல வடிவோடு கூடிய பூமியில் நன்கு தோன்றிய குழந்தை செல்வமாக நீ எங்களுக்கு பிறந்து குழந்தை பாசத்தினால் நான் உன்னை உச்சி மோந்து விழியோடு விழி வைத்து முகத்தோடு முகம் சேர்த்து எனது மலை போன்ற தோள்களில் நீ தழுவி உறவாடி என் மடித்தளத்தில் அமர்ந்து குழந்தையாக விளையாடி நாள்தோறும் உன் மணி வாயினால் முத்தம் தந்தருள வேண்டும். முகவசீகரம் மிக்க குரப்பெண் வள்ளியின் மார்பினை அணைக்க வந்த நீதிபதியே, பழம்பெரும் வேதத்தினுள் ஒப்பற்ற சிறந்த பொருளுக்குள்ளே பிரணவப் பொருளை சிவனாருக்கு உபதேசித்த குருநாதனே, தடையென்றும் இல்லாது எனக்கு உனது திருவடிகளை தரிசனம் செய்வித்த ஒப்பற்ற திருவேரகத்தின் முருகனே, மரங்கள் இருபுறமும் நிறைந்த காவிரி ஆற்றின் வடக்கு பகுதியிலே போர் வேல் விளங்க நிற்கும் பெருமாளே. இவ்வாறு முருகனே தனக்கு குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும் என்று இந்த பாடலில் அற்புதமாக அருணகிரிநாதர் பாடியுள்ளார். அதை நாம் தினந்தோறும் சஷ்டி நேரத்தில் பாடி வந்தால் குழந்தை பாக்கியமற்றவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓம் நம சிவாயா.